தொப்புள்கொடி கூட அறுபடாத நிலையில இறங்கு கிடக்கும் சிசுவின் உடலை கண்டு பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்திற்குள் தேங்கி நிற்கும் கழிவுநீர் அருகே பச்சிளம் குழந்தையை வீசிவிட்டுச் சென்று யார் என்பது கேள்விக்குறியாக உள்ளது.
திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கழிவு நீர் தேங்கி நிற்கும் இடத்தில் பிறந்து ஒரு நாளேயான குழந்தை தொப்புள் கொடியை கூட அகற்றப்படாத நிலையில் இறந்த நிலையில் சிசு கிடந்ததால் அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்திற்குள் பிறந்த குழந்தையா அல்லது வெளியே எங்கேயாவது பிறந்து இங்கு கொண்டு வந்து போடப்பட்டு சிசுவா என காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த அதிர்ச்சி சம்பவம் குறித்து திருவண்ணாமலை கிழக்கு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். அரசு மருத்துவமனை வளாகத்திற்குள் பிறந்த ஒரு நாளேயான சிசுவின் உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.